அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா சேஃபாக ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் க்ளீனிங் வீடியோ தான். ஸோ கிச்சன் க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ரமதானில் க்ளீன் பண்ணது. ஸோ அதுக்கப்புறம் பெருசாக லைட்டாக அங்கங்கே க்ளீன் பண்ணதோடு இருந்தேன். ஸோ இன்றைக்கி கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய க்ராசரி ஸ்டோர் பண்ணி வைக்கிற செராமிக் பாட்டில்ஸ், கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கழுவி வச்சாச்சு முந்தின நாள் நைட்டே. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் அதெல்லாம் தொடச்சி கொஞ்சம் பருப்பு இதிலலாம் வண்டு வந்திருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் அடியில் இருக்கிற பருப்பெல்லாம் மேலே ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது என்னோடய ரைட் சைடில் இருக்க ஃபர்ஸ்ட்டு கபோர்டில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நிறைய டஸ்ட் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ண போகிறேன். எப்பயுமே இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா நான் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி, அப்புறம் வினிகர், சோப். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற என்ன சோப் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வினிகர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குவேன். ஸோ அப்போ தான் வந்து அந்த வினிகர் ஸ்மெல்லுக்கு குட்டி குட்டி பூச்சி வண்டு இதெல்லாம் வராமல் இருக்கும். ஸோ இப்போ நான் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். ஸோ சைடில் வந்து அது வந்து துரு பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஸ்க்ரூவில் எல்லாத்துலேயுமே நான் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுவேன். ஸோ கிச்சன் ஃபுல்லாகவே கலைச்சி போடுறது இல்லை இப்போலாம். முதல்லாம் வந்து டீப் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ஒரே நாளில் முடிஞ்சிடுறோம். ஸோ லன்ச் குக் பண்ணிவிட்டு ஈவினிங்காக அப்படியே நிற்பேன். இப்போல்லாம் வந்து ரொம்ப முடியவே மாட்டேங்குது. ஸோ ஒரு நாளைக்கு 2 கபோர்ட், 3 கபோர்ட் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்னோடய லன்ச் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்காக தான் நான் எப்பயுமே இந்த க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அண்ட் then வந்துட்டு இப்போது பாட்டில்ஸ் எல்லாத்துலேயுமே தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் டிஷ்யூ வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டு எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணி வைக்க போகிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்படி உங்களால் மட்டும் முடியுது, நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்களா, எப்படி வந்து வீடியோவும் எடுத்துகிட்டு விதவிதமாக சமைக்கிறீங்க அப்படின்னு நிறைய கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ வீடை மெயின்டைன் பண்ணி வைக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ ஒரு பொருள் நம்ம காசு போட்டு வாங்குகிறோம், இல்லை ஒரு மாடலர் கிச்சனே வந்து நம்ம காசு செலவு பண்ணி தான் அதை வந்து கட்டிக்கிறோம் இல்லையா? ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க நம்ம கையில் மட்டுமே தான் இருக்குது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணி நீட்டாக அழகாக க்ளீனாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு லைஃப்பும் நம்ம வரும். நம்ம இப்போ ஒரு வீடு கட்டினாலும் அப்படி தான், இந்த மாதிரி மாடலர் கிச்சன் இருந்தாலும் அப்படி தான், இல்லை ஒரு சின்ன ஒரு மிக்சியை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்றதுலையுமே இருக்குது. ஸோ எங்கள் மாமியார்லாம் அந்த விஷயத்தில் ரொம்பவே அவங்கள பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃபேன் கூட வந்து இப்போ வரையும் எங்கள் வீட்டில் ஓடிட்டு இருக்குது. ஸோ நம்ம மெயின்டைன் பண்ண பண்ண தான் அந்த பொருளோட லைஃப் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு ஸோ அதை வந்து ரொம்ப டஸ்ட் ஏற்ற விடாமல், ரொம்ப துருப்பிடிக்க விடாமல் அடிக்கடி நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலே அந்த பொருளோட வந்து ஆயுள் காலம் வந்து நீடிக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. நிறைய பேர் பண்ணுற தப்பு நானே நிறைய தடவை பண்ணியிருக்கிறேன். ஸோ இருக்கிற பொருளே நம்ம திருப்பி வாங்கி வைப்போம். ஸோ இது இல்லைன்னு நினச்சிட்டு வாங்கி வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நான் வந்துட்டு டீப் க்ளீன் பண்ணும் போது என்னென்ன க்ராசரி ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுருவேன். ஸோ என்னென்ன இருக்குது, என்னென்ன இல்லை, என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டு வாங்கிக்கிறது. இப்படி பண்ணும் போது நமக்கு என்ன ஆகும்னா, தேவையில்லாமல் திருப்பி திருப்பி ஒரே பொருளே வாங்கி வைக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து பண்ணாமல் நம்ம இருப்போம். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அச்சோ க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு இருக்கும். க்ளீன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த கபோர்டை வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கும் போது இருக்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குதே, வேறு லெவல். இது யார் யாரெல்லாம் அனுபவப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஃபுல் கிச்சன் க்ளீன் ஆகும் போது அன்றைக்கி நைட்டு நிம்மதியாக தூக்கம் வரும். ஸோ நாளையிலேருந்து புதுசாக நம்ம வந்து கிச்சனை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ்லலாம் நான் என்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கடுகு, உளுந்து, இந்த தாளிப்பு ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கேன். தென் மசாலா ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அண்ட் then open பண்ணி மீதி ஒரு பேக்கெட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஐட்டம்ஸ்லாம் ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கணும்.
ஸோ எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இந்த ஸ்டோரேஜ் ப்ராப்ளம். ஸோ இடமே பத்த மாட்டேங்குது, நிறைய பாத்திரம் இருக்குது, எங்கே அதை வைக்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியலடா அப்படின்றது வந்து நானுமே அதிகமாக வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை ஆர்கனைஸாக வைக்கும் போது ஈஸியாக நமக்கு வந்து எல்லா பொருளையும் வந்து வைக்க முடியும். இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இது நானுமே பண்ணுவேன், ஆசைப்பட்டு நிறைய பொருள் வாங்கிடுவோம். எனக்கெலாம் இந்த கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வந்து அடிக்கடி நிறைய அந்த செராமிக்லாம் அதிகமாக வாங்கி வச்சிருவேன். ஸோ இப்போ எங்கே வைக்கிறது அப்படின்னு தெரியவே தெரியாது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாங்குறது உண்டு. ஸோ அப்படி வாங்கும் போது பழசு நீங்கள் வந்து உடஞ்சி போனதாக இருக்கட்டும், இல்லை பழைய பொருளை வந்து நீங்கள் வந்து வெளியே கொடுத்துட்டு புதுசாக வாங்கும் போது உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இது நான் சொல்கிறது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து வருஷம் வருஷம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணும் போது பழைய பொருளை நீங்கள் தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னாலே வந்துட்டு கிச்சனில் வந்து ஸ்பேஷியஸ் வந்து நிறையா இருக்கும், இடம் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. கிச்சன் கபோர்ட்ஸ் ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ஒரு குட்டி மேக் ஓவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி. ஸோ அதனால் வந்துட்டு மாற்றி வச்சிட்ருக்கேன். இந்த ஒரு ஸ்டாண்டில் வந்து நைஃப் வச்சேன். ஸோ அது வந்து செட் ஆகலை, அதனால் திருப்பியும் மாற்றி வச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு ஃபைனலாக வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குது, அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை ஃபைனலாக வந்து மாற்றிக்கிறது. ஸோ காலையில் எந்திரிச்சதுலேருந்து லன்ச் குக் பண்ணி, பிரேக்ஃபாஸ்ட் குக் பண்ணி, அண்ட் then இந்த மாதிரி Cleaning work ஏதாவது எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் பேட்ரி டோட்டல் டவுன் ஆகிடும். ஸோ அன்றைக்கி அப்படி தான் இருந்தது. ஸோ அதனால் இந்த ஒர்க் இப்படியே முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ கவுண்டர் டாப்போட ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது. சால்ட் கண்டெய்னர் வந்து மாற்றிருக்கிறேன். அப்புறம் சுகர் சால்ட்டெல்லாம் போட்டு சைடில் நான் ரைட் சைடில் வச்சுருப்பேன். அந்த ஜார்லாம் கொஞ்சம் விரிசல் விட்டு உடஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேறு கண்டெய்னர் மாற்றிருக்கிறேன்.
நெக்ஸ்ட் டே காலையிலேருந்தே பயங்கர பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. நைட்டு மஹ்ரிப்க்கு அப்புறம் தான் சரி ஃப்ரிட்ஜை துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு டோர் சைடில் இருக்க எல்லா ரேக்கையும் கழட்டி நல்லா வாஷ் பண்ணி இப்போ திருப்பி நான் மாட்டிகிட்டு இருக்கிறேன். நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஐட்டம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு தான். முக்கால்வாசி நம்ம எல்லாத்தையும் அதுக்குள்ளே தான் வைப்போம். லெஃப்ட் ஓவராக இருக்கட்டும், இல்லை ஒரு பருப்பு வந்து புழு வைக்காமல் இருக்கணும், வண்டு வராமல் இருக்கணும்னா கூட நம்ம ஃப்ரிட்ஜில் தான் தூக்கி போடுவோம். ஸோ ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ்னு ஒரு சில ஐட்டம்ஸ் இருக்குது, வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நம்மளோட முக்கியமான ஒரு கடமை. ஸோ அதனால் எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது அப்படின்றது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அண்ட் then மோஸ்ட்டாக லெஃப்ட் ஓவர் அதிகமாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ நான் வைப்பேன், நானுமே வைக்கவே மாட்டேன் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். பட் அதிகமாக ஃபுட்டு வந்து லெஃப்ட் ஓவர் ஆகும்போது உள்ளே வைக்க தான் செய்யணும். பட் ஓவராக நீங்கள் வந்துட்டு வைக்காமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். அண்ட் then இந்த மயோனிஸ்னால வந்து நிறைய பேர் வந்து இறந்து போகிறாங்க அப்படிலாம் நிறைய ரீல்ஸ் வந்து நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. வெளியே அவுட் சைடில் வந்து ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டா இந்த மாதிரிலாம் எஃபெக்ட் ஆகுமா அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அண்ட் then வந்துட்டு இப்போ இருக்க காலகட்டத்தில் முக்கால்வாசி வந்துட்டு ஏதாவது ஒன்றுனா வெளியே தான் போய் சாப்பிட்றோம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நிறைய ரீல்ஸ் பார்த்து ரொம்பவே டெம்ப்ட் ஆகிறோம், விதவிதமான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறோம். பட் நம்ம போய் சாப்பிட்ற இடம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான குவாலிட்டியான ஃபுட்ஸ் தராங்களா அப்படின்னு செக் பண்ணி சாப்பிட்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம், அதனால் ரொம்பவே பார்த்து செக் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு வழியாக கிச்சன் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபைனலாக ஃப்ரிட்ஜ் தான் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ அதையும் க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது நான் க்ளீன் பண்ண வேண்டிய ஒரே இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னோட இந்த க்ராக்கரி யூனிட் செட்டு தான். ஸோ வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 யூனிட் செட்டு இருக்குது. ஒன்று வந்து ஹாலில் இருக்குது, அதில் தான் நிறைய க்ராக்கரி ஐட்டம்ஸ் நான் டம்ப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சும்மா காஃபி மக்ஸ் மட்டும் நான் வந்து வச்சுருப்பேன். ஸோ இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு எல்லா காஃபி மக்கும் வாஷ் பண்ணி தொடச்சி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணணும். எப்பயுமே இந்த யூனிட் வந்து நான் க்ளீன் பண்ணும் போது ஒரு ஒரு மக்கும் பார்க்கும் போது ஒரு ஒரு மெமரிஸ் வந்து இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று நான் எங்கே வாங்கினேன், எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன், இது யார் வாங்கி கொடுத்தா, இப்படிலாம் நிறைய மெமரிஸ் இருக்கும். ஆனால் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு வீட்டுக்கு 4 காஃபி மக் பத்தாதா, எதுக்கு இத்தனை வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து இந்த காஃபி மக் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். ஆனால் இப்போது ஒரு 1.5 வருஷமாக நான் அதை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ ஏன்னா இடம் இல்லை வைக்கிறதுக்கு, சரி வேண்டாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி எந்த பொருள் வந்து வாங்கி வாங்கி சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே ஏர்லி மார்னிங் தான் நான் அந்த க்ராக்கரி யூனிட் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃப்ரைடே வந்து கொஞ்சம் பிஸியாக தான் போகும் இல்லையா எப்பயுமே ஜும்மான்றதுனால. ஈவினிங்காக வந்து ஸ்நாக்ஸுக்கு பானிபூரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த பூரி வந்து அது ஃப்ரை பண்ணும் போது அது தானாக டேர்ன் ஆகும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ பூரியெல்லாம் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு முன்னாடியே நான் வந்து ஒரு அசர்கிட்ட ஒரு 4 மணிக்கிட்ட நான் வந்துட்டு இந்த தண்ணி பானிலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸ்வீட் பானி அண்ட் then ஸ்பைஸியாக இருக்கக்கூடிய அந்த பானியும் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ பூரிக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு அந்த உருளைக்கிழங்கு மிக்சர் இருக்கு இல்லையா, ஸோ அது மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ பாயில்டு பொட்டேட்டோஸில் கொஞ்சமாக ஆனியன், கொத்தமல்லி, நீங்கள் பயிர் வகைகள் எது வீட்டில் அவைலபிளாக இருந்தாச்சுனாலும் அதை அவிச்சு அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு கொண்டக்கடலை, இந்த மாதிரி குட்டி பச்சை பயிறு, இந்த மாதிரி கொஞ்சமாக சாட் மசாலா, சால்ட்டு, கூட சில்லி பவுட்ரு சேர்த்துட்டு கொஞ்சம் ஜல்ஜீரா பவுட்ரு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை கியூமின் பவுட்ரு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஸ்டஃப் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். ஸோ பானிபூரி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும், எங்கே சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த ரோட் சைட் சாப்பிட்றதெல்லாம் நான் எப்போயோ விட்டாச்சு. ஸோ கங்கோத்திரி போனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா மான்சூக்கில் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அடையார் ஆனந்த பவனில் வந்து ஒரு சில டைம் வந்துட்டு பூரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஒரு சில டைம் பூரி வந்து கொஞ்சம் சாகியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கடுக்கு கடுக்குன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. ஸோ இந்த 3 இடத்துல கொஞ்சம் நான் ட்ரை பண்ணுவேன். நீங்கள் எங்கெங்கெல்லாம் பானிபூரி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு ஸ்பைசியை விட ஸ்வீட் பானி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்பைசி வந்து என்னால் 3 பூரிக்கு மேலே சாப்பிடவே முடியாது. ஸோ வீட்டில் பண்ணதாக இருந்தால் ஒரு 5 பூரி சாப்பிடுவேன், அவ்வளவுதான். ஸோ ஸ்வீட்டாக இருந்தால் எவ்வளோ வேணால் உள்ளே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் நான் ஸ்வீட்டாக எடுப்பேன். ஆனால் வீட்டில் மற்றவங்க எல்லாருக்குமே அந்த காரமாக இருக்க அந்த பானிபூரி தான் பிடிக்கும். அந்த கட்டா மிட்டா பானிபூரி தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவ்வளோதான், சூப்பராக கிச்சன் ஃபுல்லாகவே நான் க்ளீன் பண்ணிட்டேன். கீழே இருக்க கபோர்டு எல்லாம் க்ளீன் பண்ணதெல்லாம் நான் பெருசாக ஷூட் பண்ணலை. ஸோ ரொம்ப லென்த் ஆகிடும் வீடியோ அதனால் அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே முடியுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னை நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.